கிடைக்குமுங்க. தேர்தலின் வாக்குறுதி எல்லாம் நடக்கும் நடக்குமுங்க. சொன்னதை செய்வாருங்க, என்றுமே உண்மைதாங்க, நடக்குமுங்க. நம்பி வாக்கு தந்திடுங்க, பாரிவேந்தர் தான் ஜெயிக்கணுங்க. பெரம்பலூர் தொகுதி நலம் பெற வேணும். பரபரக்கும் பரபரக்கும் தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்டு வாரோம் ஊருக்குள்ள, தாமரை சின்னத்தில் வாக்குகளை தர வேணும் தேர்தல் நாளிலே.
பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு இருக்கிறார். உங்களுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் எஸ் ஆர் குழுமத்தினுடைய தலைவர் இதோ தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறார். வாழும் காமராஜர் கல்வி தொண்டு நிதியின் மூலமாக ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு நூற்றி பதினெட்டு கோடி ரூபாயை செலவிட்ட இதோ டாக்டர் பாரிவேந்தர் வருகிறார். தாமரை தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். டாக்டர் பாரிவேந்தர்.
திரளாக கூடியிருக்கிற பெருமைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்னைக்கு சில பேர்த்துக்கு தாமரைன்னாலே பயமா இருக்கு, அச்சமா அச்சமா இருக்கு. நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல பெரம்பலூர்ல ஒரு தாமரைக்கு வாக்கு கேட்ட ஒரு ஒன்றிய தலைவரை, பிஜேபி ஒன்றிய தலைவரை திமுக காரர் ஒருவர், விசிகாரர் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வெட்டிட்டாங்க. ஒரு ஓட்டு இல்லை, ரெண்டு ஓட்டு இல்லை, தலையெல்லாம் வெட்டிட்டாங்க. இதுவே அவங்களுக்கு தோல்வி பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி ஒரு அரசியல் கட்சி இருந்தா நாடு எப்படி ஒழுக்கமா இருக்கும்? இவங்க ஆட்சி புரிந்தா என்ன ஆகும் நாடு? அதனால எங்க பார்த்தாலும் இன்னைக்கு கொலை, கொள்ளை, வெட்டு, நகை திருட்டு, அப்படித்தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு இங்க. ஜனநாயக நாட்டுல எல்லாம் வரலாம், மக்களை பார்க்கலாம், ஓட்டு கேட்கலாம். அது என்ன தவறு? இப்ப எனக்கு தகவல் வந்து இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் பண்ணி இப்பதான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அவங்க எல்லாம் இப்ப மருத்துவமனையில இன்னைக்கு சேர்த்திருக்கிறாங்க. ஆக இதை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று. இந்த மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை. இன்னைக்கு அதனாலதான் பத்தாவது குடிக்க வச்சுட்டாங்க, வேற போதைப் பொருள் நிறைய கலந்துருச்சு. அதனால மக்களுக்கு இன்றைக்கு என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் இன்றைக்கு இந்த தமிழ்நாடு அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப வருத்தத்தோட உங்க முன்னாடி சொல்லிக்கிறேன். ம் இந்த என்ன மாதிரி யாரோ தம்பிகள் வந்து போறாங்க, தாமரை சின்னத்தை கேட்கறாங்க, நீ போடு போடாட்டி போ, அதுக்காக வெட்டுவாங்களா என்ன? இது போல் நகரத்துல, கிராமத்துல கூட இல்லை, நகரத்துல வெட்டுறாங்க அதுல. அப்ப எப்படி இருக்கு ஒழுங்குன்னு பாருங்க நீங்க. ஆகவே மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள். இவங்கெல்லாம் திரும்ப திரும்ப ஆள விட்டீங்கன்னா இப்பவே பாத்தீங்கன்னா அந்த போதையும் குடி போதையும் வந்து பையன் வந்து அம்மாவை தலை வெட்டுறான், அல்லது அப்புறம் அப்பாவை வெட்டுறான். குடிச்சுவிட்டு குடிச்சு விட்டாலே அவன் மனிதன் கிடையாது, மிருகம் ஆயிடுறான். மிருகம் ஆயிட்ட உடனே யாரை என்ன பண்றதுனே தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரிதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அதனுடைய ஆட்சி இருக்கிறது, புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்ப நடக்கிற இந்த தேர்தல் இருக்குன்னா உங்களுக்கு வந்து டெல்லிக்கான தேர்தல். இந்த டெல்லிக்கான தேர்தலில் அங்க பத்து ஆண்டுகளாக மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து அவருக்கு எத்தனை பேர் அவங்க மந்திரிங்க? மோடியோட சேர்த்து எழுபது மந்திரிங்க இருக்காங்க அங்க. அந்த எழுபது மந்திரிகளும் பத்தாண்டுகளாக ஆட்சி செய்கிற காலத்துல யாரும் ஒருத்தர் கூட இந்த ஊழல் பண்ணாரு, இந்த ஊழல் பண்ணாரு, இதுல லஞ்சம் வாங்கினாரு அல்லது கொள்ளையடிச்சாருங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இங்க தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? இருக்கிறது முப்பத்தி நாலு மந்திரிங்க, அத்தனை மந்திரிகளும் ஊழல் மந்திரிங்க. நீங்க அவங்கள போல ஒரு ஆட்சியை தான் திரும்ப திரும்ப தெரியாதனமா அவங்கள ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கீங்க. வந்த உடனே வீட்டு வரி ஏத்துறாங்க, கரண்ட் வரி ஏத்துறாங்க, பத்திரப்பதிவு ஏத்துறாங்க, இப்போ விலைவாசி ஏறி போய் கிடக்கு, அதை விட பாதுகாப்பு இல்லை மக்களுக்கு. இப்படி ஒரு தமிழ்நாடு, அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப ஓட்டு போட்டு ஆட்சியை நடத்துறதுக்கு வழி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகவே நீங்கள் ஒரு மாற்றத்துக்கு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். மாற்றம் என்றால் நீ சாதாரண மாற்றம் இல்லை. இன்னைக்கு வந்து இருக்கிற கட்சிகள்ல ஆளுங்கட்சி தான் மிக மோசமான கட்சி. அதுதான் பத்து வருஷம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க மக்கள். வந்ததும் வந்தாங்க, மூணே மாசத்துல வந்து பார்த்தீங்க, மூணே வருஷத்துல இந்த பாடுபடுத்துறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நீட்டுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஏதோ நீட்டு என்னமோ உலகத்திலேயே இங்கதான் வந்து புதுசா நடத்துற மாதிரி இந்தியா பூரா இன்னைக்கு நீட்டு நடக்குது. எந்த மாநிலத்திலையும் நீட்டுங்கிற அந்த பரீட்சையை பத்தி கவலையே படுறது இல்லை. ஆனா இவங்க மட்டும் நீட்டு வந்துட்டு அனிதா இறந்து போனா இவ இறந்து போ, இன்னைக்கு வாழ்க்கையை துவக்கிறவங்களாம் இறக்குறதா இருந்தா நாட்டுல யாராவது பழைப்பானா? ஏதோ தோல்வின்னு வந்தா அதுக்கு தற்கொலை தான் முடிவுன்னா எத்தனை பேர் நாட்டுல மிஞ்சுவாங்க? பத்தாவது படிக்கிற பையன் கூட தான் ஃபெயில் ஆயிடுறான், அதுக்காக பன்னெண்டாவது வரை போகாம தற்கொலை பண்ணி போனா? இந்த நீட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி நான் எங்களுக்கு ஆட்சிக்கு அனுப்புங்க, ஆட்சிக்கு கொண்டு வந்தால் உடனே நான் முதல் கையெழுத்தே நீட்டுன்னாங்க. எவ்வளோ ஏமாற்று வேலை. மக்களும் என்ன பண்ணாங்க, ஏதோ மந்திரம் வச்சிருப்பான் போல இருக்கு, ஏதோ ரகசியம் வச்சிருக்கான் போல இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. வந்து மூணு வருஷம் ஆச்சு. இந்த மூணு வருஷமா இப்ப கேட்டா என்ன சொல்றாங்க, டெல்லியில நாங்க ஆட்சி அமைக்க கனவு தான் அது. இங்க தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தா இந்த கதியில இருக்கு. இவன் டெல்லியில வந்து இந்தியா கூட்டணியை வைக்க போறாங்களாம், அங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பண்ணுவாங்களாம். ஆக நான் ஒரே கையெழுத்துல போறேன்னு ஐம்பது லட்சம் கையெழுத்தெல்லாம் வாங்கினாங்க. அது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர். எது எங்க கேட்குறீங்கன்னே தெரியாத ஒரு அரசு இப்படி நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்னா நீ அங்கதான் போய் மறுபடியும் நீ கோர்ட்ல வாதாடி வெற்றி பெற்றுக்கிட்டு வரணும். இப்ப இருக்கிற முப்பத்தெட்டு மாநிலங்களும் இதை ஏத்துக்கிறாங்க. நீ முடியாதுன்னு சொன்ன அர்த்தம் இது விதண்டாவாதம். விதண்டாவாதம் மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து மோடி எதுக்கணும். மோடி கிட்ட கையிலேயே இல்லை, அவர்கிட்ட நீட்டுங்கிறது ஒரு கையில இல்லை. அது எப்படி தெரியாம போச்சு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஆனா அவங்களுக்கு வாழ்க்கை போட்டது இந்த நீட்டுங்கிற ஒரே வார்த்தை தான். அப்படியெல்லாம் இருக்கிற ஒரு அரசு நடந்து கொண்டு இருக்கிறது. மிக ஊழலும் எல்லையற்று போய் கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்க என்ன செய்யணும்னா நல்லவர்களை பார்த்து வாக்களிக்க வேண்டும். இப்ப நாங்க வர்றது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து, அதாவது பிஜேபியோட சின்னமான தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறோம். நீங்க செய்ய வேண்டியது எந்த காரணத்தை கொண்டும் இன்றைக்கு சூரியனுக்கு போட்டு நாட்டை மேலும் கெடுத்து விட வேண்டாம். நான் இப்ப சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷத்துல ஒரு ரெண்டு பையனை வெட்டிட்டு இருக்கான் இந்த புதிய பெரம்பலூர் நகரத்துல. என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன பண்ண, நான் வந்து ஒருத்தன் என் கட்சிக்கு ஒருத்தன் கேட்டுப்பான், இன்னொருத்தன் இன்னொருத்தன் கட்சி கேட்பான். அதுக்காக வெட்டலாமா? அப்போ அது நாடா, அது சுடுகாடா, என்ன அது? அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த வகையில் கடந்த முறை இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் என்னை தேர்ந்தெடுத்தீர்கள். தேர்ந்தெடுத்த உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்த்தீர்களோ அத்தனையும் செய்து முடித்திருக்கிறேன். முடித்திருக்கிறேன் என்பது மட்டுமல்ல, அந்த அதற்கான புத்தகத்தை இந்த மாதிரி புஸ்தகத்தை போட்டு இந்த ஐந்து ஆண்டுகளில் நான் என்னென்ன பண்ணியிருக்கேங்கிறத இந்த புஸ்தகத்தில் படித்தா தெரியும். இது வரைக்கும் எந்த எம்பியும் கடந்த காலங்களில் வந்தவங்க இந்த மாதிரி புஸ்தகத்தை போட்டு நான் செய்தது சொன்னது கிடையவே கிடையாது. செய்யாமல் இருந்ததை பண்ண மாட்டாங்க, செஞ்சிருக்க சொல்கிறோம், அவ்வளோதான். அந்த வகையில் நீங்கள் இந்த புத்தகத்தை படிங்க. அதோடு மட்டுமல்ல, நீங்கள் வந்து இந்த குளித்தலையில் குளித்தலை ரயில்வே மேம்பாலம் கேட்டீர்கள். குளித்தலை ரயில்வே மேம்பாலம் ஏற்கனவே கடந்த மாதம் மரியாதைக்குரிய மோடி அவர்களால் காணொலி மூலம் அது அடிக்கல் நாட்டப்பட்டு விட்டது. நான் அதை பலமுறை பாராளுமன்றத்தில் பேசினேன், பிரதமர் அவர்களை சந்தித்தேன். அதன் அடிப்படையில் இந்த ரயில்வே மேம்பாலம் எனக்கு ப நேராக பல பேர் வந்து கேட்டாங்க. நான் வந்து செய்கிறேன் செய்கிறேன்னு சொன்னேன். நல்ல நேரத்தில் அது நடந்திருக்கிறது. முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் குளித்தலை ரயில்வே மேம்பாலம் வர இருக்கிறது. அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதோடு கூட வே வேறும் மேலும் சில தேவைகளை இந்த ஊர் மக்கள் சொல்லி இருக்கிறீர்கள். மணப்பாறை, குளித்தலை, முசிறி, துறையூர் மற்றும் பெரம்பலூர் சாலை ஆறு வழி சாலையாக மாற்றப்பட வேண்டும். ஏற்கனவே நான்கு வழி சாலையாக இருக்கிறது, அதை ஆறு வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்று கேட்கிறீர்கள். அது நிச்சயமாக வெற்றி பெற்ற பிறகு அது செய்து தரப்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் சொன்னது போல ரயில்வே மேம்பாலம் ஏற்பட்டு, அதுக்கடுத்து விவசாய விளைபொருட்களை பாதுகாக்க குளித்தலை பகுதியில் குளிர்பதன கிடங்கு வேண்டும். இந்த விவசாயத்தில் இருக்கிற பொருள்கள்லாம் காற்று வே காத்திருந்து வச்சு கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்து விற்கிறதுக்கு அதாவது குளிரூட்டப்பட்ட கிடங்கு, குளிர் ஊட்டப்பட்ட கிடங்கு கேட்கிறீர்கள். அதுக்காக என்ன பொருள்களை அங்கே வந்து ஸ்டோர் பண்ணி நல்ல விலைக்கு வந்த பிற்பாடு விற்கிறதுக்காக விவசாய பெருமக்கள் அது மாதிரி குளிரூட்டப்பட்ட கிடங்கு கேட்கிறீர்கள், அதுவும் செய்து தரப்படும். அதே மாதிரி வாழைப்பழத்தை பவுடராக மாற்றக்கூடிய தொழிற்சாலை. ஏன்னா வாழைப்பழம் சாப்பிட்டா ஒரு வாரத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும், இல்லைன்னா கெட்டு போயிடும். அப்படி இல்லாமல் வாழைப்பழம் நிறைய இங்கே விவசாயம் நடக்கிறது. அதை விவசாயம் நடக்கிறது, அதை பவுடர் ஆக்கி அதன் மூலமாக விற்பனை செய்ய வேண்டும் என்று கேட்கிறீர்கள், அதையும் செய்து தரப்படும்.
ம் ஆமாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் மருந்தகம், மக்கள் மருந்தகம் பார்த்தீங்கன்னா வெளியில் வைக்கிறதுக்கு இதில் கால் அரைவாசி தான் இருக்கும், பாதி தான் இருக்கும். இது யாருடைய திட்டம்? பிரதம மந்திரியுடைய திட்டம், மோடி திட்டம் பார்த்துங்க. அதனால் மக்கள் மருந்தகம்லாம் இன்றைக்கு மைய அரசுடைய திட்டம், தமிழ்நாட்டு அரசு திட்டம் அல்ல. சில பேர் தப்பாக எடுத்து நினச்சிக்கிறீங்க, நடக்கிறதெல்லாம் தமிழ் அப்படிலாம் இல்லை, அது மோடி அவருடைய திட்டம். அந்த வகையில் அவர் மோடி அவர்கள் தமிழ்நாடு உலக மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெரிய அளவில் அவர்களுக்கு வ வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதை பெருமைக்குரிய மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த மறவாதீர், மறவாதீர், மறவாதீர். வாக்களிங்கள். தாமரை சின்னம், தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி. இந்த கூட்டணி கட்சிகள் நான் சொல்லியிருக்கேன், பாயிண்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு தடவை சொல்லுவேன், எல்லா கட்சிகளையும் பாயிண்ட் முடிக்கும் போது சொல்லுவேன். ஒவ்வொரு நேரத்திலையும் எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. நான் தோழமை கட்சின்னு சொன்னாலே நீங்கள்லாம் அடக்கம் வந்துடும். அதனால் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முதல்ல துவக்கத்திலையும் முடிக்கும் போதும் விளக்கமாக சொல்லுவேன். ஆகவே உங்களுக்கு கவலைப்பட வேண்டாம், தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க, தோழமை தவறுகள். ஓகே.